அர்ச்சுனாவுக்கு கடந்த தினம் நடந்தது என்ன? Vanni mainthan டிக்டாக்கில் நடந்த பரபரப்பு சம்பவம். கதவு உடைத்தது போலீஸ். நாங்கள் சொல்லித்தான் சம்பவம் நடந்தது. முழுமையான விவரங்களை இதோ தருகிறோம். தயவு செய்து முடிந்தவரை இதனை பரப்புங்கள். கடந்த தினம் Vanni mainthan ஆகிய எனது டிக்டாக் லைஃபினூடாக அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக நாங்கள் தொடர்ந்தும் அவருக்கு ஆதரவாக பரப்புரை மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் கடந்த தினம் 4 மணியளவில் பிரித்தானிய டைம் 4 மணியளவில் எமது நேரலை ஆரம்பமானது. அதன் பொழுது எமது நேரலையில் அர்ச்சுனா ராமநாதன் கலந்து கொள்வதாக எமது ஏற்பாட்டு குழுவினூடாக தெரிவித்து இருந்தார். வழமையாக அவர் அவ்வப்போது வந்து கலந்து கொள்வது வழமை. கொடுத்த வாக்குறுதியை மீறாமல் எங்களுடன் வந்து உரையாடுவதில் அவர் அளவற்ற அன்பையும் பாசத்தையும் வைத்திருப்பது நாம் அறிந்ததே. அந்த வகையில் அந்த 4 மணி நேரத்துக்கு அந்த நேரலை ஆரம்பமான பொழுது அர்ச்சுனா ராமநாதனுடைய முகநூல் முடக்கப்பட்டிருந்தது. அதற்கு முன்னதாக அதில் ஒரு பதிவு ஒன்று காணப்பட்டிருந்தது. விடை கொடு எங்கள் நாடு என்கின்ற அந்த பாடலுடைய வரிகள் பதிவிடப்பட்டிருந்ததால் நாங்கள் பயந்து போனோம், பதட்டம் அடைந்தோம். நேரலையில் வந்திருந்த மக்கள் என்ன ஆனது, எங்களது அர்ச்சுனாவுக்கு என்னதான் நடந்தது, எங்கள் புதல்வனுக்கு என்ன நடந்தது, ஆண்கள் பெண்கள் கதற ஆரம்பித்தனர். கண்ணீரோடு குமுறல்கள் இந்த நேரலையிலே பார்த்தவர்களுக்கு புரிந்திருக்கும். 551 மக்கள் ஏறத்தாழ 8 மணித்தியாலங்களாக நாங்கள் அர்ச்சுனாவை தேடி அலைந்தோம். இதன் பொழுது வேறு வழியின்றி எமது நேரலையில் கலந்து கொள்கின்ற மிக முக்கியமானவர்களாக கருதப்படுகின்ற ஐயா மைனர் ஐயா அவர்கள் மற்றும் லண்டனைச் சேர்ந்த மருத்துவர் கணேஷ் ஐயா அவர்கள், அதேபோல முகுந்தன் அண்ணா அவர்கள் இணைந்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். மைனர் ஐயா நேரடியாக காவல்துறையுடன் தொடர்பு கொண்டு யாழ்ப்பாண போலீஸ் அதிகாரி மற்றும் சாவகச்சேரி இவர்களுடன் தொடர்பு கொண்டு பேசியிருந்தார். அவரது விவரங்கள் எடுக்கப்பட்டு அதனூடாக வழங்கப்பட்டிருந்தது. இப்பொழுது முகநூலிலே கடைசியாக ஒரு பதிவு ஒன்று போடப்பட்டிருந்தது. அதனால் மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பமும் பதட்டமும் ஏற்பட்டுள்ளது. இவர் பத்திரமாக உள்ளே இருக்கிறாரா அல்லது ஏதாவது நடந்து விட்டதா என்பதை கேட்டு சொல்லுங்கள் என மக்கள் பதறி அடித்தார்கள். அதற்கு காரணம் வேறு ஒன்றுமில்லை, ஐயா அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் விடைகொடு நாடு என்கின்ற போட்ட அந்த இறுதி பதிவும் அதனூடாக மக்கள் அவரது முகநூல் முடக்கப்பட்டதும் அதன் பின்னர் எழுந்த மக்களது பதட்டம்தான் காரணம். ஒரு மக்கள் கூட்டம் வந்து ஒரு தலைவனை அல்லது ஒரு மனிதனை தேடுகிறான்னு சொன்னால் அந்த மனிதனை அந்த மக்கள் விரும்புகிறார்கள். அவர் எனக்கு வேண்டும் என்பதாகத்தான் பொருள். அதை நேற்று நேரடியாக 551 பேர் அந்த ஆன்லைன் லைஃபிலே இருந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த மக்கள் அனைவரும் அர்ச்சுனா என்கின்ற அந்த மனிதனை, மாமனிதனை தேடிக்கொண்டிருந்தார்கள். இந்த வேளையில் தான் தம்பிராயா ஐயாவும் நேரடியாக அந்த வயது போன நேரத்திலும் தனது மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு அவர் நேரடியாக அங்கு சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போகின்ற வரைக்கும் அந்த நேரலையை விட்டிருந்தார். அதனை நாங்களும் எங்களது டிக்டாக்கினூடாகவும் நாங்கள் வெளியீடு செய்திருந்தோம். அந்த காலப்பகுதியில் தான் அவரது காரை கண்டவுடன் எங்களுக்கு நெஞ்சிலே ஒரு தண்ணி வந்தது, பதட்டம் கொஞ்சம் தணிந்தது. அதன் பின்னர் இன்னென்ன விடயங்கள் அதில் காணப்பட்டது. கதவு தட்டப்படுகிறது. 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் செக்யூரிட்டி கார்டு ஒருவன் சேர்ந்து கதவு தட்டப்படுகின்றது. அப்பொழுது அர்ச்சுனாவுடைய கதவு திறக்கப்படவில்லை. ஏணியை வைத்து நாங்கள் உள்ளே இறங்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. நாங்கள் பரபரப்பு இப்போது அதிகமாகிறது. நல்லூரிலிருந்து வெளியிட்டதாக அவரது போன் லொக்கேஷனை வைத்து பார்க்கின்ற போது தெரிய வந்தது.
தவிர எனக்கு ஒரு நண்பர் கூட அனுப்பியிருந்தார். லண்டனிலிருந்து சென்ற ஒரு நண்பர் ஒருவர் அர்ச்சுனா ராமனுடன் ஒரு உணவகத்தில் நின்று எடுத்த புகைப்படம் எனக்கு அனுப்பியிருந்தார். அதில் கருத்தை சேட்டும் இடப்பக்கத்திலே காதுக்குள்ளே அவரது ஹெட்போன் அணிந்தபடி அந்த படம் காணப்பட்டிருந்தது. கண்கள் சிவந்தபடி காணப்பட்டிருந்தது. அது கவலையுடன் இருப்பதாக, அது தோற்றமளிப்பதாக நாங்கள் தெரிவித்திருந்தோம். இரண்டு விடயங்கள் இருக்கலாம். ஒன்று, உண்மையில் அவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கலாம், அல்லது இவரை கைது செய்யப்பட்டு சென்றிருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது நடந்திருக்கலாம் என்ற மூன்று காரணங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் நாங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு 90% என தெரிவித்திருந்தோம். ஆனால் கார் இருக்கிறது, விடயங்கள் இருக்கிறது, தட்டியும் அவர் எழுந்து வரவில்லை என்கின்ற பொழுதுதான் பதட்டம் அதிகரித்தது. ஒன்றில் கொழும்பு குற்றத்தடுப்பு தலைமைத்துவ தலைவர் கைது செய்யப்பட்டு சென்றாரா, அல்லது ஏதாவது ஆயுத குழுக்கள் கடத்தி சென்றனவா, அல்லது இவர் உள்ளே ஏதாவது செய்து விட்டாரா என்கின்ற பதட்டம் தான் இது. அதனால் தான் தம்பி ஐயாவும் அந்த மனிதநேயத்தின் அடிப்படையில் வந்து இந்த காணொலியை வெளியிட்டிருந்தார். உண்மையிலே இந்த இடத்தில் தம்பிராய ஐயா மீது எந்த குற்றமும் இல்லை என்றால் அவரது நேரலையும் பல நூற்றுக்கணக்கான மக்கள் பார்வையிட்டுக் கொண்டிருந்தார்கள். மக்கள் நேரடி சாட்சிகளாக இருக்கின்றார்கள். இதனை நாங்கள் அர்ச்சுனா ராமனாக தெரிவித்துக் கொள்கிறோம். தயவு செய்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி வேறு இருக்கலாம், ஆனால் அது இந்த இடத்தில் உண்மையை நீங்கள் தயவு செய்து பார்க்காதீர்கள். காரணம், உங்களை தேடுவதற்காகத்தான் அவர் வந்து கொண்டிருந்தார். நாங்களும் அதை நேரலை செய்து கொண்டிருந்தோம். அதை விட ஏனைய எங்களுடைய குழுவில் உள்ள அண்ணாக்கள் அவர்களும் இறங்கியிருந்து வேலை செய்தார்கள். அதை தவிர லண்டனில் உள்ள மருத்துவர் கூட நேரடியாக போனெல்லாம் கதைத்திருந்தார்கள். இந்த விடயம் தற்பொழுது பின்னர் நீங்கள் ஐயா தம்பிராயாவுக்கு எதிராக சில கருத்துக்கள் வெளியிட்டிருந்தீர்கள். உண்மையில் அது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களே உண்மையிலே தவறு. ஏனென்றால் உங்களுக்கு அந்த விடயம் தெரியாது என்ன நடந்தது, ஏன் போலீசார் வந்தார்கள். நாங்கள் தான் சொன்னோம் போலீசாரை உடனே செல்லுங்கள், அவர் கதவு திறக்கவில்லை, உண்மையில் அவர் உள்ளுக்கு இருக்கிறாரா இல்லையா உடைத்து பாருங்கள் என்று மக்களாகிய நாங்களாம் கன மக்கள் அழுதபடியும் கருத்துக்களையும் எனது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், வைபர் அந்த எல்லா இடத்துலையும் போனுக்கெல்லாம் ஒரே அலறி கொண்டிருந்தது. மக்கள் பதட்டத்தில் இருந்தார்கள். எங்களுடைய அர்ச்சனாவுக்கு என்னதான் நடந்தது, எங்களது பிள்ளைக்கு என்ன நடந்தது, எத்தனையோ பெண்கள் அழுதார்கள். நீங்கள் நேரலையில் பார்த்திருந்தால் புரிந்திருக்கும். ஆகவே இந்த இடத்திலே போலீசார் மீதோ, இலங்கையினுடைய போலீசார் மீதோ, அல்லது அதில் வந்து நேரலை செய்த தம்பிராயா மீதோ, அல்லது எங்கள் மீதோ எந்த தவறும் இல்லை. உங்களது ஒரே ஒரு பதிவும் அந்த பேஸ்புக் முடக்கமும் தான் இத்தனை காரணமாக அமைந்திருந்தது என்பதை தயவு செய்து நாங்கள் மீளவும் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஐயா அர்ச்சுனா ராமநாதன் அவர்களே, மக்கள் கூட்டம் ஒன்று உங்களை தேடுகிறது என்று சொன்னால் மீளவும் தெளிவுபடுத்துகிறோம். நீங்கள் எங்களுக்கு தேவையானவன் என்பதை நேற்று பல அரசியல் கட்சிகள் புரிந்திருப்பார்கள். நாங்கள் இப்பொழுது அர்ச்சுனாவுக்கு ஏதாவது செய்தால் கூட இந்த மக்கள் எங்களை விட்டுவிட மாட்டார்கள் என்ற பலத்தை நேற்று வன்னிமைந்தனுடைய நேரலை ஊடாகவும் மக்கள் அரசியல்வாதிகள் புரிந்திருப்பார்கள். அந்த மக்கள் பெருந்தொகையில் இதை பரப்பி கொண்டிருந்தார்கள். தொடர்ந்து 8 மணி நேரம் இணைந்திருந்து அர்ச்சுனா வரும் வரை சாப்பிடாமல் இருந்தார்கள். வேலையால் வந்தவர் கூட உறக்கத்துக்கு இல்லாமல் லண்டன் டைம் எல்லாம் 12 மணி மட்டும் அவர்கள் இருந்தார்கள். அடுத்த நாள் வேலைக்கு செல்ல வேண்டும். அப்படி இருந்தும் அவர்கள் தூங்காது உண்ணாமல் உங்களுடைய பேச்சை கேட்டவுடன் தான் இந்த மக்கள் ஆண் பெண்கள் எல்லாம் உறக்கத்தில் சென்றார்கள் என்கின்ற விடயத்தினை நான் உண்மையோட கண்ணீரோட தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களை வெளியிடுகின்ற பொழுது கூட என் கண்கள் கலங்குகின்றன. நாங்கள் அந்த ஏக்கம் எங்களுக்கு தான் தெரியும். அது உங்களுக்கு புரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தீர்கள்.
நாங்கள் உண்மையானவர்கள், உங்களுக்கு உண்மையானவர்களாக இருக்கின்றோம், அதனால் தான் உங்களை தேடினோம். உண்மையற்ற ஒருவன் எப்பொழுதும் உங்களை தேட மாட்டான் என்பதை அர்ச்சுனா ராமன் அவர்களை புரிந்து கொள்ளுங்கள். தயவுசெய்து வன்னிமைந்தனுடைய டிக்டாக் லைவிலே இன்று வாருங்கள், இந்த மக்களுடைய விடயங்களை கேளுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். என் மீது மக்கள் இத்தனை அன்பும் பாசமும் வைத்திருக்கிறார்களா என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்களுக்கு தளபதி சபேஷ் மூலம் நாங்கள் செய்திகளை சொல்லி அனுப்பியிருக்கிறோம். உண்மையில் உங்கள தவறு இல்லை அர்ச்சுனா ராமன் உங்களை நீங்கள் உண்மையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்திருப்பீர்கள். போலீஸ் வந்து கதவு உடைக்கின்ற பொழுது ஏன் உடைக்கிறார்கள், கைது செய்ய போகிறார்கள் அல்லது வேறு திட்டமிட்ட சதி செய்கிறார்கள் என்பதை நீங்கள் யோசித்தல் தவறில்லை. அது உண்மைதான். அப்படித்தான் நீங்கள் யோசிக்க தோணும் யாராக இருந்தாலும். ஆனால் உண்மை என்னவென்றால், நான் இந்த நேரலை பார்த்து கொண்டிருந்த நாங்கள் தான் போலீஸுக்கு போன பல முறை கொழும்பு கெட்டபுஸ், யாழ்ப்பாண தலைமையகம், மற்ற சாவகச்சேரி போலீஸ் ஸ்டேஷன், மற்ற சாவகச்சேரி மருத்துவமனை, இப்படி ஒன்று எல்லாருக்கும் மக்கள் தான் போன் பண்ணியிருந்தார்கள். அதனுடைய அழுத்தம் காரணமாக தான் போலீசார் இறுதி வேறு வழியில்லைன்னு வந்து உங்களது கதவை திறந்து உங்களை விசாரித்து நேரலையில் விட்டிருந்தார்கள். அந்த சம்பவம் மட்டும் அது வந்திருக்காவிட்டால் மக்கள் பல்வேறுபட்டவர்கள் பல பாதிப்புக்குள்ளாக இருப்பார்கள். உங்களுக்கு தெரியுமா, ஒரு பெண் கூட உங்களை காணவில்லையே என்ற அந்த அடிப்படையில் அவர் மருத்துவமனைக்கு சென்றதாக கூட எனக்கு செய்திகள் போட்டிருந்தார். இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது. எத்தனை மக்கள் வருத்தத்தோடும் உங்களை தேடிக்கொண்டிருந்தார்கள் என்பதை அர்ச்சுனா ராமன் அவர்களை புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து இந்த இடத்திலே தம்பிராயா அவர்களை தயவு செய்து பகைத்துக் கொள்ளாதீர்கள். உண்மையில் அவர் நல்ல விடயம் ஒன்று செய்திருந்தார். நாங்கள் அவருக்கு ஆதரவாக நீங்கள் வரும்படி கேட்கவில்லை. ஆனால் நேற்று இந்த இடத்தில் உண்மையிலேயே உங்களை தேடித்தான் அவர் வந்தார் என்பதை நேரலையில் பார்த்து கொண்டிருந்த அத்தனை மக்களுக்கும் தெரியும். நாங்கள் அவருடைய அந்த விடயங்களை நாங்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். எங்களது வன்னிமைந்தனுடைய டிக்டாக் எமது லெவல் கூட இதுதான் நடந்தது என்பதை அர்ச்சுனா ராமன் ஐயா அவருடைய கவனத்தில் கொண்டு வரும். தயவு செய்து இந்த காணொலியை நீங்கள் கேட்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இதன் பின்னால் உங்களுக்கு ஒரு புரிதல் வரும் என்ற நம்பிக்கை தருகிறது. உங்களை ஒரு மக்கள் கூட்டம் தேடுதென்றால் நீ எங்களுக்கான தலைவன் என்பதுதான் பொருள். அதனை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தயவுசெய்து இன்று வன்னிமைந்தன் டிக்டாக் லைவிலே பிரித்தானிய டைம் 4 மணி அல்லது இலங்கை நேரம் 8 மணிக்கு நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். அந்த இடத்தில் நாங்கள் பேசிக்கொள்வோம். மக்களோடு உரையாடுங்கள். தயவு செய்து அர்ச்சுனாமனை வருங்கள். இந்த விடயத்தில் அவர்கள் மீது எதுவும் தவறாக சொல்லிவிடாதீர்கள். எனக்காக, வன்னிமைந்தனுக்காக, எங்களது மக்களுக்காக இதை நீங்கள் செய்து விடாதீர்கள் என்பது உங்கள் காலில் விழுந்து நாங்கள் கெஞ்சி கும்பிடுகிறோம். என்றால் நீங்கள் எங்களுக்கானவர். அன்றிலிருந்து இன்று வரை நாங்கள் உங்களோடு நிற்கிறோம். நாங்கள் உங்களை ஆதரிப்பவர்கள். நீங்கள் எங்களை மதிப்பவர்களாக இருந்தால், நீங்கள் எங்களது அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டவராக இருந்தால் தயவு செய்து இவர்கள் மீது எந்த கால் புரட்சியும் இந்த இடத்தில் காட்டாதீர்கள். உண்மையில் உங்களை இணைந்து தான் தேடினார்கள். எதிரியாக இருந்தாலும் என்னை தேடுகின்ற பொழுது அவன் மீது நான் அன்பு செலுத்த வேண்டும் என்று நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறீர்கள் அர்ச்சுனா ராமன் அவர்கள். ஆகவே இந்த இடத்திலே இதை ஒரு மனமும் வந்து இதனை விட்டு விடுங்கள். அப்படி அவர்களுக்கு எதிராக எந்த பதிவும் உங்களது முகநூலில் பதிவு செய்யாதீர்கள். இந்த விடயத்தை கேட்ட பிறகு உங்களுக்கு ஒரு தெளிதல் வந்திருந்தால் அதுக்கு ஒரு வருத்தத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான். வாருங்கள், இன்றைய எமது நேரில் நாங்கள் கதைப்போம். அதன் பொழுது நாங்கள் அந்த விடயத்தை நாங்கள் வெளியில் எடுத்து செல்வோம். நன்றி ஐயா அர்ச்சுனா ராமன் அவர்களே. நேற்று பதபதைத்து இந்த உதவியில் புரிந்த ஐயா டாக்டர், லண்டன் டாக்டர் ஐயா கணேஷ் மற்றும் ஐயா மைனர் ஐயா மற்றும் மூந்தன் ஐயா மற்றும் பின்னணியிலிருந்து ஈடுபட்டிருந்த கிஷோர் அவர்கள் அவர்களுடைய தொடர்பு அந்த வாயிலாகத்தான் நடந்தது.
அதை விட வேறு சிலரும் சம்பந்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவர்களுக்கும் இந்த வழியில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Vanni mainthan டிக்டாக் லைவ் என்றும் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக இயங்கும். அர்ச்சுனா எங்களுக்கு ஆதரவாக இருக்கும் வரை நாங்கள் அவருக்கு ஆதரவாக என்றும் இருப்போம் என்பதை மூலம் உறக்கச் சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி. நான் உங்கள் Vanni mainthan.